வணக்கம். பாண்டிய மன்னன் பவனி வருகிறான். ஒரு வீட்டுக்கு முன்னே சற்று நின்று விட்டது அந்த பவனி. அந்த வீட்டில் இருந்த இளம்பெண் பாண்டியனை பார்த்து விட்டாள். ஆஹா, அவனை பார்த்து விட்டால் மயங்கி விடுவாளே என்று தாய் தனது பெண்ணை இழுத்து கொண்டு உள்ளே போய் இருக்க வைத்துவிட்டு கதவையும் தாளிடுகிறாள். தெருவில் நின்ற பவனியும் சென்று விட்டது. பாண்டியனை பார்த்த பெண்ணின் கண்கள் அவனுடனேயே செல்கிறது. கூடவே அவளது இதயத்தையும் கூட்டிக் கொண்டு அரண்மனைக்குள்ளும் செல்கிறது. பாண்டியனோடு காதல் விளையாட்டில் திளைக்கிறாள். கனவில் களிப்புறுகிறாள். இந்த மயக்கத்தில் அவள் என்ன சொல்கிறாள் பாருங்கள். அதுதான் அற்புதம். கோள் தெங்கு சூழ் கூடல் கோமானை கூடவென வேட்டங்கு சென்ற என் நெஞ்சு அறியாள் கூட்டை குறும்பூழ் பறப்பித்த வேட்டுவன் போல் அன்னை வெறுங்கூடு காவல் கொண்டாள். ஒரு வேடன் ஒரு காடையை கண்ணி வைத்து பிடித்து அதன் மேல் ஒரு கூடையை கவிழ்த்து வைத்துவிட்டு தூரத்தில் உள்ள வேறொரு கன்னியை பார்க்க போனான். சிறிது நேரம் கழித்து கூடையை தூக்கினால் காடை இல்லை. திகைத்து நிற்கிறான் வேடன். காடை மணலை கிளறி தரையின் கீழ் வழி செய்து கொண்டு கூடை இருந்த இடத்துக்கு தள்ளி போய் மேலே கிளம்பி அப்படியே பறந்து போய்விட்டது. அதுபோல் அம்மா தாழ்ப்பாள் போட்டு அடைத்து வைத்தாலும் நான் அந்த காடையைப் போல் பறந்து சென்று என் தலைவனை பார்த்துவிட்டு வந்து விட்டேனே, அன்னை வெறுங்கூட்டை காவல் காத்து கொண்டிருந்தாளே என்று எக்களிக்கிறார். கள்ளன் பெரிதா காப்பான் பெரிதா? ஒரு கண்ணில் புகுந்து மறு கண்ணில் வெளியே வரும் பெண்கள் எந்த காலத்திலும் இருந்திருக்கிறார்கள். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.